இன்றைக்கி aval laddu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு கப் அவல் எடுத்துக்கலாம். நான் மெல்லிசான அவல் எடுத்திருக்கேன். இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே பண்ணணும். இப்படி கையில் எடுத்து பார்த்தா இப்படி நொறுங்குற மாதிரி இருக்கணும். இப்போ அவல் ஃப்ரை பண்ணதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அந்த பேன்லேயே அரை கப் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணணும். வறுத்த வேர்க்கடலை எடுத்தால் லேசாக சூடு ஏறினா போதும், எடுத்துடலாம். இப்போ இது பச்சை வேர்க்கடலைன்றனால நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரை ஆனோன்னு எடுத்துடலாம். இது வறுத்ததை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து சூடு ஆறின பிறகு இதில் இருக்க மேல் தோல் எல்லாத்தையும் எடுத்துடணும். அதே பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கால் கப் உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். முந்திரி பருப்போடையே கால் கப் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே பண்ணணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். முந்திரி வறுத்த அந்த நெய்யிலேயே அரை கப் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணணும். தேங்காயில் இருக்க அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் லட்டு வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு பேனில் ஒரு கப் துருவுன வெல்லம் சேர்த்துருக்கேன். அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பாகு பதம்லாம் பார்க்க வேணாம், வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி வெல்லம்லாம் கரைஞ்ச பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அவலை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பவுடர் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. அடுத்து தேங்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பேனில் வெள்ளை கரைசலை இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த அவல் பவுடரை சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை பவுடரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இது கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்தால் தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் வறுத்த ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி சூடு ஆறின பிறகு கையினால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த லட்டு. இது கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இந்த aval laddu செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.